அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். கடகம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்கு முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
இவங்க நட்புக்கு முக்கியத்துவம் தருவாங்க. அதே நேரத்தில் நண்பனுக்காக உயிரை கொடுக்க கூட இவங்க தயங்க மாட்டாங்க. தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. அடுத்தவங்க செய்ய முடியாதுன்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி முயற்சி பண்ணி அந்த காரியத்துல வெற்றி அடையக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க பொதுவாகவே துரு துருன்னு இருப்பாங்க. அதே நேரத்துல கோபக்காரங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற சுயநலம் கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற பொது நல குணத்தோட இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க.
இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட கடகம் ராசிக்கார அன்பர்களே, எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கீங்களா? எங்கம்மா நீங்க வேற எங்களை பார்த்து இப்படி ஒரு கேள்வி கேட்குறீங்களே. எங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்த்தா ஆரோக்கியமா இருக்கிற மாதிரியா தெரியுது? நாங்களே ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்தி வாழ்ந்துகிட்டு இருக்கோம். நீங்க வேற எங்கம்மா காமெடி பண்றீங்க அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது புரியுதுங்க கடகம் ராசிக்காரர்களே. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த கஷ்டமான சூழ்நிலை எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மறைய போகுதுங்க. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. கடகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு ராகு பகவான் பிரம்மாண்டத்தையும் சுக்கிர பகவான் பணத்தையும் திடீர் ராஜயோகத்தையும் தரக்கூடியவராக இருக்காரு. பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து மார்ச் மாதம் ஒன்னாம் தேதி வரைக்கும் சுக்கிரன் மற்றும் ராகுவின் பெயர்ச்சி கடகம் ராசிக்காரர்களின் வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த இரண்டு கிரகங்களும் ஜாதகத்துல நல்ல நிலையில இருந்தா வாழ்க்கை தரம் உயரும். சுக்கிர திசை மற்றும் சுக்கிர புத்தி வந்தா யோகம் உண்டாகும். ராகுவை கண்டு பயப்பட தேவையில்லைங்க. ஏன்னா பெரிய அளவுல சாதிக்க ராகு பகவான் துணை நிற்பாரு. கடகம் ராசிக்காரங்க அன்பான பாசமான இரக்க குணம் கொண்டவங்க. இவங்க லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவர்களா இவங்க இருக்காங்க. குடும்பத்துக்காக உயிரையும் கொடுக்கும் ராசி இவங்க. கோபத்தை வெளிக்காட்டுனாலும் உணர்ச்சி வசக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க.
கடகம் ராசிக்காரங்க வரக்கூடிய சுக்கிரன் மற்றும் ராகுவின் ருத்ர தாண்டவத்தால ராஜயோகத்தை பெற போறாங்க. ஜூன் மற்றும் ஜூலை மாதத்துக்கு இடையில கடகம் ராசிக்காரங்க உத்தியோகத்துல தடுமாற்றம், வேலை மற்றும் கடன் பிரச்சனைகள், நகைகளை அடகு வைக்கிறது, தாய்மாமன் மற்றும் தந்தையின் உடல்நிலையில பிரச்சனை, பொருளாதார வருமானத்துல சிரமம், நண்பர்கள் மற்றும் கூட்டாளிகளுடன் பகை பிரச்சனைகள் எல்லாம் வந்திருக்கலாம். கல்வியில் மந்த நிலை போன்ற பல பிரச்சனைகளை சந்திச்சிருக்கலாம். கால்வலி, பல்வலி, சளி, சுவாச பிரச்சனை, வயிறு சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் போன்ற உடல் உபாதைகளும் இருந்துச்சு. எல்லா பிரச்சனைகளும் காணல் நீரா கரைய போகுது. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. மனசு தைரியமா இருக்க போகுது. மனக்கவலைகள் நீங்க போகுது. சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையிறதுனால கடகம் ராசிக்காரர்களுக்கு இது நல்ல நேரம் தொடங்கிருச்சுன்னு அர்த்தம். இனி கெட்டது நடக்காது. திடீர் வருமானம் கிடைக்கும். வம்பு வழக்குகள் இருக்காது. சூரிய பகவான் சொந்த வீட்டை பார்க்கறதுனால பொருளாதார நிலை மேம்படும். அரசாங்க வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்கு. ராகுவும் சுக்கிரனும் நட்பு கிரகம் என்பதால இந்த கிரகங்களின் சேர்க்கை யோகத்தை தரும். வெளிநாட்டுல வேலை செய்யறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். குடியுரிமை மற்றும் விசா பிரச்சனைகள் சாதகமா முடியும். சொத்து வாங்கும் யோகம் இருக்கு. பிப்ரவரி மாதத்துல ஏதேனும் ஒரு பூமி பூஜை செய்யணும். திடீர் திருமணங்கள் நடக்க வாய்ப்பு இருக்கு. ஆசைப்பட்ட திருமணம், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். சகோதர உறவு மற்றும் தாய்மாமன் உறவு மேம்படும். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். ஜாமீன் போடுறதை தவிர்ப்பது நல்லது. லாட்ரி சீட் எடுக்க தைரியமா இருங்க. யோகம் இருக்கு. அரசியல்ல திடீர் மாற்றம் வரலாம். அரசாங்க தேர்வுகளுக்கு தைரியமா நீங்க எழுதலாம். ஆசிரியர், கலைத்துறை, கணக்குத்துறை, வங்கி, மருத்துவம், இரும்பு, நெருப்பு சம்பந்தமான வேலை செய்யறவங்க, நகைக்கடை வச்சிருக்கிறவங்க, வட்டி தொழில் செய்யறவங்க, வெளிநாட்டுல டிரைவரா வேலை செய்யறவங்க ஆகியோருக்கு நல்ல யோகம் இருக்கு. பெண்கள் மிகப்பெரிய வெற்றியை பெற போறீங்க. இது நாள் வரைக்கும் உங்களை வேண்டான்னு சொல்லிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. முப்பது வயசு ஆயிருச்சு, தலைமுடி நரைச்சு போச்சு அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்க கடகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு திருமணம் ஆகல அப்படின்னு தானே கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க. நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கு திருமண தடை நீங்கி உங்களுக்கேற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் நடக்க போகுது. திருமணமாகி நாலஞ்சு வருஷம் ஆச்சு, பண்ணாத பரிகாரம் கிடையாது, போகாத கோவில் கிடையாது. ஆனா எங்களுக்கு இன்னும் குழந்தை பாக்கியமே கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு கண்ணீர் சிந்திட்டு இருக்கக்கூடிய கடகம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. உங்களோட குடும்பத்துல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்க போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏற்றார் போல நல்ல வேலையெல்லாம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வர வேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க வாழ்க்கை அருமையான வாழ்க்கையா மாறப்போகுது. உங்களோட குடும்பத்துல சுபகாரியங்கள் நடக்க போகுது. நீங்க இது நாள் வரைக்கும் பணங்காசு நாலஞ்சு பேர்கிட்ட கடன் வாங்கி ஒவ்வொரு நாளையும் வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நாலஞ்சு பேருக்கு பணங்காசு கடன் கொடுக்கக்கூடிய அளவுக்கு செல்வாக்குல உயர்ந்த வாழ்க்கைய வாழ போறீங்க. குடும்பத்துல அமைதியும் சந்தோஷமும் நிலவ போகுது. உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுதுங்க. உங்க கையில செல்வாக்கு அதிக அளவுல இருக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்கும் நிம்மதியான உறக்கம் இல்லாம ஒவ்வொரு நாளும் கண்ணீர் சிந்திட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க போகுது. நீங்க நிம்மதியா சந்தோஷமா தூங்க போறீங்க. உங்க வாழ்க்கை ஆரோக்கியமா அருமையா இருக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய முதலாவது நட்சத்திரம் புனர்பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு பார்க்கலாங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பொறுமையானவங்க, பொய் சொல்ல தெரியாதவங்க, திறமையானவங்க, ஒழுக்கமானவங்க. இவங்க எதற்கும் பயப்படாம வாழ்க்கையில வெற்றி பெறுவாங்க. ஆசிரியர், வங்கி ஊழியர், கமிஷன் வியாபாரம் செய்யறவங்க, வெளிநாட்டுல வேலை செய்யறவங்க ஆகியோர்களுக்கு இந்த மாதம் சிறப்பான மாதமாக இருக்க போகுது. திருமண வாழ்க்கை உங்களுக்கு இந்த காலத்துல சிறப்பாக அமையும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க. படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு படிப்புக்கும் தகுதிக்கும் ஏத்த மாதிரி நல்ல வேலையெல்லாம் இந்த காலகட்டத்துல கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் பூசம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்க்கலாங்க. பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கடின உழைப்பாளிகள், திறமையானவங்க. இவங்க எதற்கும் பயப்பட தேவையில்லை. எல்லாமே வெற்றிதான். வீடு, இடம், வாகனம் வாங்கும் யோகம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, படிப்புல மாற்றம், தொழில முன்னேற்றம் என எல்லாம் சிறப்பா உங்களுக்கு அமைய போகுது. திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா கிடைக்க போகுது. உங்களுடைய ஆசைகள், கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க கையில செல்வாக்கு அதிக லெவல்ல இருக்க போகுதுங்க. உங்களுடைய உடல்நிலை ஆரோக்கியமா இருக்க போகுது. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன சொந்த பந்தங்கள் எல்லோருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
அடுத்ததாக நம்முடைய கடகம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் ஆயில்யம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி அமைஞ்சிருக்குது அப்படின்னு பார்க்கலாங்க. ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு நல்ல ஆண்டா இருக்குங்க. குழப்பங்கள் தடுமாற்றங்கள் நீங்கி நிம்மதி கிடைக்கும். வீடு வாகனம் வாங்கும் யோகம், வெளிநாடு செல்லும் வாய்ப்பு, படிப்புல மாற்றம், தொழில முன்னேற்றம் என எல்லாம் சிறப்பாக அமையும். ஐடி துறையில வேலை செய்யறவங்க, வங்கி ஊழியர்கள், ஆசிரியர்கள், கமிஷன் வியாபாரம் செய்யறவங்க ஆகியோருக்கு சிறப்பான யோகம் நிறைந்த மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. கடகம் ராசியை பொறுத்தவரை எல்லா தடைகளையும் அடித்து நொறுக்கி மிகப்பெரிய வெற்றி உங்களுக்கு கிடைக்க போகுது. உங்க வாழ்க்கையே அருமையான வாழ்க்கையா இருக்க போகுதுங்க. இது நாள் வரைக்கும் நீங்க கண்ணீர் விட்டு வாழ்ந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில கண்ணீர் துன்பம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. சந்தோஷமான, நிம்மதியான, ஆரோக்கியமான வாழ்க்கைய வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகர் ஆலயத்துக்கு போயிட்டு முருகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும்.
உங்க வாழ்க்கையில மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செஞ்சுக்கிட்டு வாங்க. உதவி செய்யணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க. இந்த உதவியை செய்யறதன் மூலமா உங்க வாழ்க்கையில நீங்க செஞ்ச பாவங்கள் எல்லாம் குறைய போகுது. உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்க வாழ்க்கையா மாறிடுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நன்றி, வணக்கம்.